Welcome.
தனாதஜி, 80 ரூபா.
ஆ. ம்.
80 ரூபா வரும், அதுலயே கழிச்சுக்க சொல்றேன்.
ம். Hi, welcome, welcome to all. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? Long gap, long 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 ago there was one day is coming. வாங்க வாங்க வாங்க, வர்றவங்க வந்து லைக் அப் போடுங்க, டபுள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் தீபாவளி வந்துக்கிட்டு இருக்கு. தீபாவளி அட்வான்ஸ் தீபாவளி. யார் யார் என்னென்ன பலகாரம் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
ஒன்று.
எல்லாரும் வந்து லைவுக்கு பதில் போடுங்கள். என்னோட நெட்டு முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் வச்சிருக்கேன். Supported. Hi, welcome to all. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? பாட்டு நல்லா இருக்குல்ல? எல்லாம் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போய் அதெல்லாம் வாட்ச் பண்ணுங்க. என்னடா இது? ஏய், சேடு சார்ஜ் போட்டால் இதாகுது. அதனால் இது கலட்டிடுவோம்.
சேவல் சத்தம் ஸ்பீக்கரை பொளக்குது.
நல்லா தான் இருக்குது பாட்டு. யாருன்னு தெரியல, நல்லா பாடியிருந்தாப்புல. யாரோ வந்து பார்வையிடுறாங்க, யாருன்னு தெரியலையே. யாராவது டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுவும். டபுள் கிளிக் பண்ணுங்க. டிக் டிக்னு ரெண்டு தட்டு தட்டுங்க. அந்த ஸ்க்ரீனை தட்டுனீங்கன்னா, டபுள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து லைக் விழுகும். இவ்வளோ கஷ்டப்பட்டு லைவு போட்டு அப்புறம் நீங்கள் எனக்காண்டி ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ சாந்தி எங்கே இருக்க? மேடைக்கு வரவும். அப்புறம் நம்ம பிரபா welcome. அப்புறம் வேறு யாரெல்லாம் இருக்கிய? வந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் பேசிட்டு போங்க, டைம் பாஸ் ஆகணும். ஆமாம், யாரெல்லாம் என்ன முறுக்கு அதிரசம் இதெல்லாம் எதுவும் செய்கிறீங்களா, இல்லை கடையில் வாங்குறீங்களா? நம்மளுக்காண்டியே கடைக்காரெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம், லைவு ரொம்ப மொக்கையாக போய்கிட்டு இருக்கு. யாரோ இன்னொரு ஆள் வந்திருக்கா, யாருன்னு தெரியலையே. Welcome. யாருமா அது? டபுள் கிளிக் பண்ணுங்க, அப்போ தான் லைக் விழுகும். ஆமாம், முன்னாடியெல்லாம் இப்போ ஒரு அரை மணி நேரம் ஓடினாலே இது பண்ண இருக்கும். இப்போல்லாம் என்னன்னே தெரியல போ. ஆமாம், லைக்கும் வரல, ஆளுகளும் வரல, அப்படியே போகுது பொழுது. இன்னைக்கு போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி 2 ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆமாம், காட்டனில் இந்த மாதிரி பட்டியாலா ட்ரெஸ்ஸு கிடைக்கவே மாட்டேங்குது. எந்த கடையில் கேட்டாலும் இல்லை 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 இல்லைங்கிறாங்க. அப்புறம் நாங்கள் மாதிரி எங்களை மாதிரி ஆளுகள்லாம் எப்படி அந்த ட்ரெஸ்ஸை போடுறது? ஆ, எல்லாம் வந்து அம்பர்லா ட்ரெஸ்ஸும் அம்பாதா ட்ரெஸ்ஸும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள்லாம் எப்படிடா ட்ரெஸ்ஸு போடுறது? இந்த மாதிரி காட்டன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் 980 ரூபா. எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஏங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ்ஸு? இது வந்து பட்டியாலா காட்டன். ஆல்ட்ரேஷனை பண்ணிவிட்டு அப்படி போட்டோம்னா 6 மாதம் அப்படி வரும். வாரத்தில் எப்படியும் 3 நாள் போட்டுருவேன் இந்த ட்ரெஸ்ஸே. அது மாதிரி வாரத்தில் 3 நாள் அப்படி போட்டோம்னா எப்படி 6 மாதத்துக்கே நிறைய வந்துடுது. அப்படி போட்டு அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படியே தூங்கினோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே சொகுசாக பெட்டில் படுத்த மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகளில் போய் கேட்டோம்னா இல்லை இல்லை இல்லைங்கிறாங்க. அப்புறம் எங்கே போய் தான் நாங்கள் வாங்கி போடுறது? டபுள் கிளிக்காக போடுங்க. எங்கே பிரபா தூங்கிட்டியாடி? தூங்கிட்டியா? நீ சொன்ன இடத்துக்கு இன்றைக்கி நான் போய் பார்த்தேன். ஆனால் எங்கன்னே எனக்கு கடை கண்ணுக்கு தெரியல. ஏ பிரபா. ம் ம் அப்புறம் முருகர் பாட்டு போட்டிருக்கேன். எங்கள் கோயில் 84ல் உள்ளது. பழனிமலை ஆண்டவனே வாழ்வது என் ஊருக்கே வாழ்ந்து. டாமி எங்கோட்டு டாமி.
இங்க பாரு, இங்க பாரு, என்ன சொரிக்கிறா?
இந்த மாதிரி வீடியோ.
லைக்கா போட்டுருங்க. ஆகிட்டே இருக்கு. ஐயோ, ஒருத்தரும் போயிட்டாங்களா? ஸோ சேடு சேடு. 76 689ஆ? என் தம்பி பொண்டாட்டி ஃபோன் அடிக்க போகிறான். ஸோ சேடு.
ஸ்பீக்கரை பொளக்குது. வெற்றி.
அவ கூப்பிட்ருவோம். இப்போ நம்ம லைவ் போட்டுருந்தோம்னால அவள் இடையில கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஐயோ, ஃபோன் இங்கே இங்கே வச்சுட்டு போயிட்டா.
The person you're calling is not answering. Please try.
இவ எடுக்கவே மாட்டா. இவ ஒரு அருத விளாடி. ஃபோன் அடிச்சோம்னா எடுக்க மாட்டான். எங்கேனே பண்ணுவாளோ, என்னனே பண்ணுவாளோ.
சத்தம் ஸ்பீக்கரை பொளக்குது. வெற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பத்தியா, நான் பேசுறது எனக்கே எக்கோவா கேட்குது. ஏய், அல்றா தட்டுறா தூக்குடா. அப்புறம் எல்லாரும் என்ன சமையல் பண்ணுறீங்க? அப்புறம் இதை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தோமே, ட்ரெஸ்ஸை பற்றி. என்ன ட்ரெஸ் எடுத்தீங்க எல்லாரும்? நான் வந்து ஜலசா பேண்ட்டு, கலசா பேண்ட்டு அதை எடுத்துட்டேன் மறுபடியும். அன்னைக்கு எடுத்து பத்தலை, அதனால் என் தம்பி ஒய்ஃபு கொடுத்துட்டு மறுபடியும் நான் போய் எடுத்துட்டேன். 1700 ரூவா ரெண்டு ட்ரெஸ்ஸு. ஓகே. இந்த தடவை வந்து பட்டியாலா கிடைக்கல, பட்டியாலா காட்டன் ஓப்பன் டாப் கிடைக்கல அப்படின்னோடனே இதை போய் எடுத்துட்டேன். ஏ பிரபா, இதை பற்றி கேட்டிருந்தேன்னா பதில் சொல்லுஞ்சா. என்ன இந்த படுத்து தூங்கிட்டியா நீ? இல்லை ட்ரெஸ் எடுக்க போயிட்டியா? ம். அப்புறம் எனக்கே தூக்கம் வருது அப்பா.